வணக்கம் அன்பர்களே, நான் Ramanan, PYK yoga and astrology சென்டர்லேருந்து பேசுகிறேன். இப்போ வந்து கார்த்திகை மாதத்துக்குரிய மாத பலன்களை வந்து நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். மகர ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்ப்போம். மகரம்னு சொல்லும்போது சனீஸ்வரருடைய பெண் வீடு. இது வந்து நமக்கு வந்து உத்திராடம் 3 பாதங்கள், திருவோணம் 4 பாதம், அவிட்டம் 2 பாதங்கள் கொண்டது. இது வந்து இப்போ இருக்கக்கூடிய கிரகச்சாரம் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். உங்களுடைய ராசியாதிபதியான சனீஸ்வரர் வந்து கும்பத்துல வக்ர நிவர்த்தியாகி ஸ்ட்ராங்கா இருக்கார். உங்களுக்கு 3ஆம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கார். உங்களுக்கு 5ஆம் இடத்துல வந்து குரு பகவான் வக்ரமாக இருக்கார். 7ஆம் இடத்துல உங்களுக்கு சுக பாதகாதிபதி 11 கூடிய லாபாதிபதியும் அவரே. அவர் வந்து உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கார். அவர் வந்து டிசம்பர் 3ஆம் தேதி வாக்குல வந்து வக்ரமாக வேற ஆகிறார். உங்களுடைய பாதக ஸ்தானத்துல, அதாவது உங்களுடைய 11ஆம் இடத்துல உங்களுக்கு 8 கூடிய சூரிய பகவானும் உங்களுக்கு 6, 9 கூடிய புதனும் வக்கரமாக இருக்கார். புதன் அவர் வந்து வக்கரமாகி அங்கஸ்தமாகி வேற இருக்காரு. அவர் வந்து டிசம்பர் 4ஆம் தேதி வாக்குல தான் வந்து வக்ர தியாகம் வர்றார். 12ஆம் இடத்துல உங்களுடைய யோகாதிபதியான சுக்கிரன் இருக்கார். அதே மாதிரி அவர் வந்து டிசம்பர் 3ஆம் தேதி உங்க ராசிக்கே வர்றார். இதுதான் உங்களுடைய கிரகச்சாரம். இந்த காலகட்டம் வந்து மகர ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கண்டினியூஸா உங்களுக்கு வந்து செவ்வாயினுடைய தாக்கம் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு. உங்க ராசியையும் பார்க்குறார், ராசியாதிபதியும் பார்க்குறார், அவர் நீச்சமா வேற இருக்கிறார். அதே மாதிரி உங்களுக்கு வந்து அவர் வக்கரமாக வேற ஆக போறார் டிசம்பர் 3ஆம் தேதிக்கு அப்புறம். உங்களுடைய பாதகஸ்தானத்துல வந்து அஷ்டமாதிபதியும் புதனும் ஆறுக்குடையவரும் புதன் அவர் வந்து வக்கரமாக வேற இருக்கார் அப்படிங்கிற ஒரு சூழல். அதுக்கும் மேல குரு பகவான் வேற வக்கரமா உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். உங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து ரொம்ப பயங்கரமான ஒரு நெருக்கடிக்குரிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஆங்கிள் இருந்து எந்த பிரச்சனை வரும், எப்படி சால்வ் பண்ண போறோம், எப்படி கொண்டு போக போறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எப்படியாவது வந்தே தீரும். அதை வந்து கொஞ்சம் ஜாகிரதையாகவே பார்த்துக்கணும். உங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் என்னதுனாக்கா, உங்களுடைய யோகாதிபதியான சுக்கிரன் வந்து ராசிக்கே வரார். அவர் 12ல இருந்து திரும்பி ராசிக்கு வரார் அப்படிங்கிற காலகட்டம். அந்த காலகட்டம் அதாவது டிசம்பர் 3க்கு அப்புறமா அவரும் செவ்வாயின் தாக்கத்துல இருக்க போறார் அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை நீங்க வந்து ஜாகிரதையா பார்த்துக்கணும். மூத்தவர்கள் யார் இருக்காங்களோ வீட்டுல அவங்களோட ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். 5ஆம் இடத்துல வந்து குரு பகவான் வக்கரமா இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஏதாவது ஸ்பெக்குலேட்டிவ் திங்ஸ் ஏதாவது பண்ணணும்னு நினைச்சீங்க, ஷேர் மார்க்கெட்ல ஏதாவது போடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா ஜாகிரதையா பண்ணுங்க.
நிறைய விஷயங்கள்ல அது வந்து சரியான டெசிஷனாக இருக்காது, பண்ணாமல் இருப்பது நல்லது. ரெண்டாம் இடத்துல சனீஸ்வரர் இருக்கார் அப்படின்னாக்கா உங்களுக்கு தன வரவு மட்டும் ஒரு மாதிரி ஸ்டேபிளாக வந்துகிட்டு இருக்கும். குடும்பத்துல வந்து கொஞ்சம் ஹார்மனி கொண்டு வர்றது வந்து கஷ்டப்படுவீங்க. ஏன்னா செவ்வாயினுடைய பார்வை நேரடியாக இருக்கிறதுனால, அஷ்டம பார்வையாக இருக்கிறதுனால, அதே மாதிரி உங்க ராசியும் பார்க்கறதுனால தசைப்பிடிப்பு, அதே மாதிரி ஏதாவது தலைவலி, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரலாம். வீட்டில் இருக்கிற ஹார்மோனியை பார்த்துக்கோங்க. நீங்கள் பேசக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் வார்த்தைகளை கவனித்து பேச வேண்டும். இதனாலேயே நிறைய மனஸ்தாபங்கள் வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. மெயினாக உங்களுக்கு வரக்கூடிய லாபங்கள் வந்து டிலே ஆகும். அதுக்காக வேண்டி வருத்தப்படாதீங்க. அடுத்த மாதம் வந்து இந்த கிரகச்சாரம் மாறும் பொழுது உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டே கிடைக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமை காத்துருங்க. இந்த மாதம் கொஞ்சம் எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் தள்ளி போட்டு நிதானிச்சு செல்லுங்கள். அதுதான் என்னுடைய அட்வைஸ். All the best. நன்றி, வணக்கம்.